வான்மழை போற்றுதும் வான்மழை போற்றுதும் என்று இயற்கையை போற்றிய முன்னோர்களை வணங்குகிறேன்.
அவையோருக்கு என் முதற்கண் வணக்கங்கள்.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சூழலை நேசிப்போம் என்பதாகும். நாம் வாழும் இந்த பூமியும் நமது சூழல் எமக்கு தேவையான உணவு, நீர், காற்று மற்றும் மருந்துகளை தந்து எம்மை வாழ வைக்கிறது. ஆனால் இன்று மனிதர்களின் தவறான செயற்பாடுகளால் சூழல் மாசடைந்து வருகிறது. பொலித்தீன் பாவனை, காடுகளை அழித்தல் போன்றவற்றால் சூழல் பாதிப்படைகிறது. மரம் நடுவோம், குப்பையை அகற்றுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நாம் அனைவரும் சூழலை நேசித்து பாதுகாப்போம்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.